ஹைதராபாத்தில் பட்டஞ்சுரோ அப்படிங்கிற இடத்துல இரவு ஒம்பது முப்பது மணிக்கு காவேரி டிராவல்ஸ் அப்படிங்கிற சொகுசு பேருந்து பெங்களூர் நோக்கி போயிட்டுருக்கு. ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற குர்னூலுங்கிற மாவட்டத்தில் சின்ன டெக்ரோ அப்படிங்கிற ஏரியாவில் அந்த பஸ்ஸு வந்துக்கிட்டு இருக்கு. வந்துட்டு இருக்கும்போது அந்த பஸ்ஸில் ஏதோ மோதுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. என்ன சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக வந்திருக்காரு. வேகமாக அந்த டிரைவரில் வண்டியை பிரேக் அடித்து நிப்பாட்டுறதுக்குள்ள ஒரு பைக்கு வந்து அந்த பஸ்ஸில் மோதி ஒரு முந்நூறு மீட்டருக்கு அப்படியே இழுத்துட்டு போயிருக்கு. இழுத்துட்டு போயிட்டு ஒரு டிரைவர் என்னன்னு சொல்லி வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து ஃபயர் ஆகி எரிய ஆரம்பிச்சிருக்கு. டோரை திறக்க முயற்சிருக்காரு, சென்டர் டோரை சென்டர் டோரை வந்து திறக்க முடியல. சரின்னு சொல்லிட்டு வண்டியிலேருந்து வெளில இறங்கி வெளில பார்த்துருக்காங்க. வண்டி வந்து ஃபயர் ஆகிட்டு இருந்திருக்கு. மொத்தம் இருபது பேர் இறந்த அந்த கோர விபத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். இது நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் சேனல் Suresh Think. இந்த சொகுசு பேருந்தானது நூற்றி இருபது கிலோமீட்டர் அப்படிங்கிற ரொம்ப அதிவேகத்தில் வந்து அந்த ரோட்டில் பயணித்து வந்திருக்கு. அந்த ஸ்பீடில் வந்தோடனே அந்த வண்டி மேலே கீழே கிடந்த பைக்கு மேலே மோதோடனே பைக்கில் இருக்கிற பெட்ரோல் வந்து லீக் ஆகி ஃபயர் ஆகிருக்கு. ஃபயர் ஆனோடனே அவர் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டருக்கு அந்த பைக்கை வந்து அப்படியே அந்த வண்டி வர்ற ஸ்பீடுக்கு அந்த முந்நூறு மீட்டருக்கு வண்டி அப்படியே தள்ளிட்டு போயிருக்கு. அதுக்கப்புறம் அவர் டிரைவர் வந்து வண்டியை நிப்பாட்டி என்ன ஆகுதுன்னு சொல்லி டோரை திறக்க ட்ரை பண்ணியிருக்காரு, திறக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து டோரில் இருக்கிற ஒயர்ஸ் எல்லாமே மெல்ட் ஆகி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர் ஓப்பன் ஆகலை, டோர் வந்து ஜாம் ஆகிட்டு. அதுக்கப்புறம் இதை பார்த்தோன்னா பஸ்ஸும் வந்து எரிய ஆரம்பிச்சிட்டு இதை பார்த்தோன்னா டிரைவர் வந்து ஓடி போயிட்டார், அங்கேருந்து தப்பிச்சு ஓடி போயிட்டாரு. அதுக்கப்புறம் அங்கே இருந்த பஸ்ஸுக்குள்ள இருந்த கீழே இருக்கிற பஸ் இருக்கிற கீழ் டெக்கில் படுத்திருந்த மக்கள் மட்டும் கையில் இருந்த ஒரு ஃபோனு, லேப்டாப்பு இதெல்லாம் வச்சு டோரை அந்த சைடு கண்ணாடியை உடச்சி அவளை ஒரு இருபது பேர் மட்டும் வெளியேறி இருக்காங்க. மேலே இருந்தவங்களால கண்டி வெளியே வர முடியல. ஏன்னா வண்டியில் இருக்கிற பொ அந்த ஃபயர்னால அதிகமாக எரிஞ்ச புகை, மூச்சு விட முடியாமல் இந்த சூழ்நிலையினால அவங்களால பெருசாக வெளில வர முடியல. சுற்றி இருக்கிற பொதுமக்கள் பார்த்துட்டு ஃபயர் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபயர் ஸ்டேஷனும் அந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பஸ் எரியறதுனால அந்த ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஜாம் ஆகிட்டு அந்த ஃபயர் ஸ்டேஷன் வண்டியால் ஃபுல்லாக உள்ளே வர முடியல. இந்த மீன் டயத்தில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா அந்த ஆம்னி பஸ்ஸில் இருக்கிற பேட்டரி வந்து வெடிச்சிருக்கு. அந்த பேட்டரி மட்டும் வெடிச்சது இல்லாமல் இதோட கெட்ட நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து பெங்களூருக்கு ஆன்லைன் தளத்துக்கு சொந்தமான ஒரு இரநூத்தம்பது ஃபோன் பக்கம் இருக்கிற ஒரு மொபைல் ஃபோன் வந்து புது பீஸு ஃபோன் வந்து அப்படியே உள்ள அதில் பார்சல் மாதிரி அடுக்கி வச்சிருந்துருக்காங்க. அதில் இருக்கிற பேட்டரி எல்லாமே வெடிக்க ஆரம்பிச்சிட்டு அந்த லித்தியம் அயன் பேட்டரி எல்லாமே வெடிச்சு அது எல்லாமே இன்னும் கொஞ்சம் ஃபயரை வந்து ரொம்ப அதிகமாக மல மல மலன்னு எரிய ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டு ஃபயர் ஸ்டேஷன் வண்டி வர்றதுக்குள்ளேயே பெரும்பாலும் அந்த பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ இந்த பஸ்ஸு போய் மோதுனுச்சு இல்லைங்களா, அந்த வண்டி வந்து யாரோ ஓட்டிட்டு வந்த வண்டி அப்படிலாம் கிடையாது. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கர்னூல் பக்கத்தில் இருக்கிற தந்திரப்பாடு அப்படிங்கிற கிராமத்தில் இருபத்தோரு வயசான சிவசங்கரன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நேராக அந்த பஸ்ஸு கரெக்டாக ஆக்சிடென்ட் ஆன டைம் பார்த்தீங்கன்னா விபத்துக்குள்ளான நேரம் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து மூணு பத்து அதிகாலை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ரெண்டரை மணி ரெண்டரை மணி போல் சிசிடிவி கேமராவில் அந்த சிவசங்கரங்கிற பையன் பெட்ரோல் பங்கு நேராக போய் வண்டிக்கு பெட்ரோல் போட போயிருக்காரு. அங்கே ஊழியர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால அவர் நேராக சத்தம் போட்டிருக்காரு. சிவசங்கரனும் எர்ரிசாமியும் அந்த பைக்கில் வந்திருக்காங்க. வரும்போது சரியான போதையில் இருந்திருக்காரு சிவசங்கரன். அந்த போதையில் என்ன பண்ணியிருக்காரு, நிலை தடுமாறி நேராக சென்டர் மடியில் போய் பைக்கை மோதிருக்காரு. பைக்கை மோதினதே நிலை தடுமாறி அந்த தலையில பலத்த காயம் பட்டு ஒரு ஸ்பாட்லேயே இறந்துருக்காரு. அந்த எர்ரிசாமி மட்டும் கொஞ்சம் தூரமாக போய் சின்ன லேசான காயத்தோட அந்தாண்ட போய் விழுந்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த எர்ரிசாமி எந்திரிச்சு வந்து அவர் நண்பரை எழுப்பி பார்த்துருக்காரு. அவர் எந்திரிக்க முடியல, ஆல்மோஸ்ட் இறந்துட்டாரு அப்படிங்கிறதுனால அவர் அந்த கையை பிடிச்சி ரோட்டு இந்தாண்ட ஓரமாக இழுத்து போட்டதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த பையனை மட்டும் தான் இழுத்து அந்தாண்ட போட்டிருக்காப்புல. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பைக் பார்த்தீங்கன்னா நடு ரோட்லேயே தான் இருக்குது, அந்த நடு ரோட்டில் கிடக்கு. இப்போ இப்போ அந்த பெங்களூரை நோக்கி நேராக வந்த அந்த காவிரி டிராவல்ஸுங்கிற சொகுசு பக்கு கீழே கிடக்கிற அந்த பைக் மேலே மோதி அதுக்கப்புறம் தான் ஃபயர் ஆயிருக்கு. இதில் துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்கன்னா இருபது பேர் பக்கம் உடல் கருகி இறந்துட்டாங்க. இதில் அவங்களோட உறவினர்கள்ட்ட அவங்க உடலை கூட ஒப்படைக்க முடியல. இந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து தான் யார் யாருக்கு உள்ளவங்கன்னு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் அவங்க உடலை ஒப்படைச்சிருக்காங்க. இதில் நம்ம முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த காவிரி டிராவல்ஸ் அப்படிங்கிற பஸ்ஸு வந்து மாடிஃபிகேஷன் செய்யப்பட்ட பஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால ப்ராப்பரான எக்ஸிட் ஆப்ஷன் எதுவும் இல்லை, ப்ராப்பரான டோர்லேருந்து வெளில போகிற ஆப்ஷன் எதுவுமே இல்லை. அதனால தான் மக்கள் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே வெளில போக முடியல. அதே மாதிரி அந்த எமர்ஜென்சி அலாம் அப்படிங்கிறது எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய கோர விபத்துங்கிறது வந்து ஏற்பட்டிருக்கு. இது உண்மையிலேயே மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்தான். இதில் கூடுதலாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அதுக்கப்புறம் மறுநாள் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஆந்திரா அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேருந்தையும் வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க, என்னென்ன இஷ்யூ இருக்குது, இந்த மாதிரி இது இருக்கான்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இருபத்தி மூணு ஆம்னி பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பரான எக்ஸிட் ஆப்ஷனுங்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால திரும்ப ஃபைன் பண்ணியிருக்காங்க. எதிர்பாராத விபத்து, இதுக்கப்புறம் இது மாதிரி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அரசாங்கம் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கணும். இது போல் எந்த ஒரு வெரிஃபிகேஷனும் ப்ராப்பராக பண்ணணும், எந்த எல்லா பஸ்ஸையும் டெஸ்ட்டுக்கு உட்படுத்தணும். நன்றி, வணக்கம்.